ரோஹிணியை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரோஹிணி யாரு, அவ எங்க இருந்து வந்திருக்கிறா, உண்மையாலுமே அவ பணக்கார பொண்ணா, மலேசியால இருந்து தான் வந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரம் முத்து நான் மலேசியா நாம எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஒரு பொய் சொல்லி பிளான் போட்டாரு. ரோஹிணி இருந்துட்டு, அச்சோ நம்ம மலேசியாவில இருந்தே வரலையே, மலேசியா போயிட்டு நம்ம உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வந்துருவாங்களே, நம்ம வேற பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைனாக்கா இந்த அத்தை வேற நம்மளை வந்து மீனாவை நடத்துற மாதிரியே நம்மளையும் நடத்துமே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இன்னொரு பிளான் ஒண்ணு போடுறாங்க. இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மலேசியா மாமா அப்படின்னு ஒரு ஆக்டிங் ஒன்று நடிக்கிறதுக்காக ஒருத்தவங்களை வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட மொத்த உண்மையும் சொல்லி நடிக்கிறதுக்காக மறுபடியும் வந்து கூட்டிட்டு வராங்க. மலேசியா மாமா வந்து உங்க அப்பாவுடைய தொழில் எதிரிகள்லாம் சேர்ந்து ஜெயிலுக்குள்ளேயே உங்க அப்பாவை கொன்னுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் ரோஹிணி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விஜய் தண்ணியெல்லாம் தெளிச்சு ரோஹிணி எழுந்து உட்கார வைக்கிறாங்க. மலேசியா மாமா இருந்துட்டு, நீ எல்லாம் அங்க வந்தீங்கன்னா உன்னையும் ஏதாச்சும் பண்ணிடுவாங்கம்மா, அதனால நீ அந்த பக்கமே வராத அப்படின்னு வந்து மலேசியா மாமா சொல்றாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, முத்து அங்க போனாக்கா ஏதாச்சும் நம்மளையும் பண்ணிடுவாங்களாம், அதனால நீ என்ன பண்றேன்னா மலேசியா டிக்கெட் நீ கேன்சல் பண்ணிடு அப்படின்னு சொல்றாங்க. முத்து இருந்துட்டு, பாத்தியா மீனா, அந்த பார்லர் அம்மா ஒரு பொய் சொன்னதுக்கு என்னென்ன பிளான் போடுறாங்கன்னு அப்படின்னு வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா இருந்துட்டு, இவங்க மறைக்கிறாங்கனாக்கா இதை விட இன்னும் நல்ல பெரிய விஷயம் ஏதோ இருக்குது அவங்க பேக்ரவுண்டு அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா மீனா, அந்த பார்லர் அம்மா வந்து நிறைய விஷயத்த வந்து நம்ம கிட்ட மறைச்சிட்டே இருக்கிறாங்க. அவங்க நெசமாலுமே மலேசியாவில இருந்து வரலன்றது இப்ப நல்லாவே நமக்கு தெரியுது. நம்ம ஒரு பொய் சொன்னதுக்கே மலேசியா டிக்கெட்டே கேன்சல் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார வேணாலும் நம்பலாம், இந்த பார்லர் அம்மாவை மட்டும் நம்பவே கூடாது மீனா அப்படின்னு வந்து முத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க எதையும் மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அவங்க அப்பா உயிரை விட வந்து அந்த பெரிய விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.